தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மக்கள் அதிகாரம், மக்கள் கலை இலக்கிய கழகம், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டிருந்தோம். அதாவது இன்றைய தேதியில் வந்து முக்கியமாக வந்து மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டிருந்தோம். மத நல்லிணக்கத்தை வலியுறுத்துவது அப்படின்னா இன்னைக்கு ஆடு கோழி பலியிடும் மரபு எங்கள் மரபு, தமிழர் மரபு, அதை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தியும், அதே நேரத்தில் சாதி மதம் கடந்த அனைவரும் ஒற்றுமையாக நிற்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தியும், இன்னொன்று இந்த மக்கள் மத்தியில் பிளவை ஏற்படுத்தக்கூடிய RSS Hindu முன்னணி இந்த பிஜேபி கும்பலை வந்து புறக்கணிக்கணும், மக்கள் தமிழக மக்கள் புறக்கணிக்கணும் அப்படிங்கிற விவகாரத்தை வலியுறுத்தியும், இந்த Thiruparankundram விவகாரத்தில் முக்கியமாக முருகன், இன்னைக்கு முருகன், சிக்கந்தர், இன்னைக்கு சமணர்கள் இப்படி எல்லா பேரும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த மலையை வந்து இன்னைக்கு பாதுகாக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தியும், உண்மையில் இன்னைக்கு ஆடு கோழி பலியிடும் நமது மரபை வந்து ஒழித்து கட்ட நினைக்கிறார்கள், அதை வந்து நம்ம மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தியும் தான் இந்த விஷயத்தை வந்து முன்னெடுத்துட்டு இருக்கோம். குறிப்பா இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து இன்னைக்கு காவல்துறை வந்து அனுமதி மறுத்திருக்கு. இந்த அனுமதி மறுத்தது அப்படிங்கிறதை ஒரு நாளும் நம்மளால் ஏற்றுக்கிட முடியாது அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னு கேட்டா இன்னைக்கு வந்து மதுரையோட சிட்டி போலீஸ் ஆக்ட் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த சிட்டி போலீஸ் ஆக்ட்ல அடிப்படையில ஆர்ப்பாட்டம் போராட்டம் எதுவும் நடத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா 144 தடை உத்தரவு இருக்கும் போதே RSS BJP Hindu முன்னணி கும்பலுக்கு இன்னைக்கு உயர்நீதிமன்றமே அனுமதி கொடுத்துச்சு. மதுரையினுடைய போலீஸ் கமிஷனர் என்ன சொன்னார் அப்படின்னா, மதுரையினுடைய மையமான தமுக்கத்திலே நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்திக்கன்னு சொல்லி அரசு தரப்பு வழக்கறிஞர் ஜின்னா மூலமா வந்து சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய அநியாயம்! ஒரு மிகப்பெரிய கலவர கும்பலுக்கு மத ரீதியா மக்களை பிளவுபடுத்தக்கூடியவர்களுக்கு நேரடியா தமுக்கத்துல அனுமதி கொடுப்போம், பழங்கானத்துல அனுமதி கொடுப்போம்னு கொடுக்குறாங்க. ஆனா உண்மையில் ஜனநாயகத்தை வலியுறுத்தக்கூடிய போராடக்கூடிய அமைப்புகளுக்கு கலெக்டர் அலுவலகத்தில் ஒரு கருத்துக்களை பேசக்கூட இன்னைக்கு இடம் இல்லை. இத்தனை நாளா மனு கொடுத்துக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு சொன்னா அதுக்கு அனுமதி இல்லை. அந்த அனுமதிக்கு போகணும்னாலே நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு படையோட நிக்கிறாங்க போலீஸ்காரர்கள். இன்னைக்கு முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இது உண்மையில் ஜனநாயக குரல் வலையை நெரிக்கிறது அப்படிங்கிறதான் உண்மையில் இன்னைக்கு Thiruparankundramத்தினுடைய காவல் ஆய்வாளர் மதுரை வீரனா இருக்கட்டும், அந்த உத்தரவு போட்ட RTO கண்ணனா இருக்கட்டும், இன்னைக்கு கலெக்டரா இருக்கட்டும், கமிஷனரா இருக்கட்டும், இவர்கள் அனைவரும் கூட்டு சேர்ந்து உண்மையில் மதக்கலவரத்தை தூண்டக்கூடிய அமைப்புகளுக்கும் ஆதரவா இருக்காங்க. குறிப்பாக RSS Hindu முன்னணி கும்பலுக்கு வந்து ஆதரவா இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பதிவு செய்யணும். அதன் அடிப்படையில தான் இதை கண்டிக்கும் விதமா இதை நம்ம இனிமே தான் அனுமதிக்க முடியாது. நாம் நமது உரிமையை நிலைநாட்டோம்னா களத்துல இறங்கி இதை மீறி போராடி தான் ஆவோம். அப்படி தடையை மீறி இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து அடுத்ததா தோழர் குருசாமி அவர்கள் பேசுவார்.
இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் இந்து முன்னணி RSS மத கலவரங்களை தூண்டிவிட்டு வட மாநிலங்களில் குறிப்பாக வந்து அயோத்தியில் கலவரம் பண்ணி தங்களுடைய அரசியலை நிலைநாட்டினதை போல Tamilnadu டிலும் ஒரு மத கலவரத்தை, ஒரு மத ஒற்றுமையை சீர்குலைத்து மத கலவரங்களை நடத்துவது மூலியமாக தங்களுடைய அரசியலை நிலைநாட்டுவதற்கு முயற்சிக்கிறாங்க. அதற்கு இங்கே கூடிய மாவட்ட அதிகாரிகள் வந்து துணை போகிறார்கள் என்பதுதான் டிசம்பர்லேருந்து பார்க்க முடியுது. சாதாரணமாக வந்து அவங்களுடைய கோயிலில் அவங்களுடைய தர்க்கங்கிறது, சிக்கந்தர் தர்க்கங்கிறது அது அவங்களுக்கு 1921, 1931, 1975 எல்லா காலங்களிலும் கோர்ட் வந்து இது அவங்களுக்கு உரிய இடம்னு சொல்லிருச்சு. நிர்வாகமும் அதை மறுக்கலை. இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் வெளியிலேருந்து வர்றாங்க, அங்கே உள்ளேருந்து வரல. அப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலுடைய நோக்கம் என்ன? இப்போ ஆர்எஸ்எஸ் கும்பலுடைய நோக்கமே இதை எப்படியாவது வந்து அரசியல் படுத்தி வந்து உள்ளார வந்து மதுரைக்குள்ள நுழையணும்னு முயற்சி பண்ணுறாங்க.
அவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்க.
அதன் மூலியமாக இவர்கள் சிக்கந்தர் மலையில் ஆடு வெட்டுறது மட்டுமல்ல, மொத்தத்திலே வந்து ஏற்கனவே வந்து ஜெயலலிதா காலத்திலே வந்து ஆடு கோழியை வெட்டக்கூடாதுன்னு தடை போட்டாங்க. அந்த மாதிரி வந்து மதுரை மாவட்டத்தினுடைய கலாச்சாரமான ஆடு கோழி வெட்டுவதை வந்து தடுக்கிறதுக்கு பிளான் பண்ணி தான் இங்கே முஸ்லீம் மக்கள்கிட்ட வந்து ஆரம்பித்து அதை கடைசிக்கு இந்து கோயிலுக்குடைய இந்து மக்களுடைய குலதெய்வ வழிபாட்டை தடை செய்வதற்காக தான் இந்த முயற்சி பண்ணுறாங்க.
இல்ல, கோர்ட் வந்து இப்ப எல்லா பேரணிக்கும் எல்லா ஆர்ப்பாட்டத்துக்கும் தடை வச்சிருக்கு.
அப்படி தடை வச்சு 144 தடை உத்தரவு இருக்கனால தான் நாங்கள் வந்து 4ஆம் தேதி பண்ணாமல் 3ஆம் தேதி நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை கூட நிறுத்தினோம்.
பேரணிக்கு
நிறுத்திட்டு போய் நேரடியாக வந்து நம்ம போய் கலெக்டர் மனு கொடுத்தோம். இப்போ அவங்க வந்து அவங்க எங்கிட்ட பேச்சுவார்த்தை கொடுத்த மாதிரி 4ஆம் தேதி நிறுத்திருக்கணும். ஆனால் ஒரு 144 தடை உத்தரவு இருக்கும்போதே வந்து அவங்களுக்கு வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இதுதான் நீங்கள் ஒன் சைட் பண்ணுறீங்க, தடையை மீறித்த வேறு வழி இல்லை.
தடையை மீறி பண்றீங்களா? இப்ப
மக்களுடைய போராட்டங்கள், நியாயமான குரல்கள் மறுக்கப்படும் போது நாங்கள் போராடுவது தவிர்க்க முடியாத ஒரு வேலை. அந்த அடிப்படையில் இந்த வேலையை செய்கிறோம். அதை தடையில வந்து தடை என்பதை மீறி தான் நாங்கள் செய்கிறோம்.
மீட்போம், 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 முருகனை மீட்போம். தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். RSS BJPயை, RSS BJPயை செய், தடை செய், தடை செய், தடை செய். RSS BJPயை நாட்டு மக்களே தடை செய், தடை செய். 6 கோடி பலியிடும் வழிபடும் முறையை, வழிபடும் முறையை நிலைநாட்டுவோம், நிலைநாட்டுவோம். துணை போகும், துணை போகும். காவல் ஆய்வாளர் மதுரை வீரனை, மதுரை மாவட்ட ஆட்சியர் RSS கண்டன் மீது தமிழக அரசு நடவடிக்கை நடவடிக்கை நடவடிக்கை. தடை செய், தடை செய், சீர்குலைக்கும் இந்து முன்னணி RSS, Hindu அமைப்புகளை இந்து முன்னணி அமைப்புகளை தடை செய், தடை செய், தடை செய், காப்போம், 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 கருப்பனை காப்போம், மீட்போம், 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 முருகனை மீட்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். இந்து முன்னணி அமைப்புகளை, இந்து முன்னணி அமைப்புகளை நாட்டு மக்களே, Tamilnadu மக்களே, ஆடு கோழி பலியிடும், வழிபாட்டு
அராஜகமான போக்கு. RSS பிஜேபிக்கு இந்த காவல்துறை வந்து ஒத்துழைக்குது. இது வந்து மிக மிக வன்மையானது, கண்டிக்கத்தக்கது, கண்டிக்கிறோம்.
முருகனை காப்போம், கருப்பனை மீட்போம், கருப்பனை காப்போம், முருகனை மீட்போம். இந்த முழக்கம் ஏன் வைக்கிறேன்னா, பார்ப்பன கும்பலுடைய சதி, அரசியல் சட்டத்தின் சதி. இந்த சதி வேலைகளால் முருகமலை பாதுகாக்கப்பட வேண்டும். சிக்கந்தர் மலை அசிங்கம் என்று சொல்லுகிறார்கள், முருகனை அசிங்கப்படுத்துகிறார்கள். பார்ப்பன கும்பலுடைய சனாதன திட்டம், பார்ப்பன கும்பலுடைய பூநூல் சட்டம், முருகன் கோயிலுக்குள்ள வழிபாட்டு முறை தப்பு.
இது வந்து காவல்துறை பண்ணக்கூடிய மிகப்பெரிய அராஜகம் அப்படின்னு தான் நம்ம பதிவு செய்யறோம். ஏன்னா வந்து இன்னைக்கு இந்து முன்னணி பிஜேபி கும்பலுக்கு இன்னைக்கு உண்மையில் அனுமதி தரார்கள். 144 தடை உத்தரவு இருக்கும் போது. ஆனா இன்னைக்கு ஒரு சாதாரண கோரிக்கை வலியுறுத்தி ஜனநாயக அமைப்புகளுக்கு அனுமதி இல்ல. இன்னைக்கு சேட்டு மார்வாடி கும்பலுக்காக மதுரையினுடைய ஒட்டுமொத்த வணிகத்தையும் தூக்கி கொடுக்கதா இன்னைக்கு பிஜேபி கும்பல் வந்து முயற்சி செய்து அதற்கு Thiruparankundram மலையை ஒப்படைக்க பாக்குறாங்க. நம்மளோட வழிபாட்டு உரிமையை பறிக்கிறாங்க. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். ஆடு கோழி மறிக்கக்கூடிய நம்மளோட மரபை மீட்போம்.